எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த வசிய பிரச்சனை, வீட்டு பிரச்சனை எல்லாத்தையும் வந்து நீங்கள் பண்ணிக்கிறதுக்கு அறுபத்தி மூணு எண்பது பன்னெண்டு ஜீரோ ஜீரோ பதினாறு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பிரச்சனைன்னு பேசி அனுப்புங்க. சிறப்பான முறையில் முடிச்சிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வசியத்தை பற்றி நிறைய பேருக்கு வந்து புரிதல் இல்லாமல் இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட வர எல்லாருமே வந்து நிறைய இடம் போயிட்டு தான் வரீங்க. அந்த வசியத்துக்கு எக்கச்சக்கமான இடம் போயிட்டு வரீங்க. அதாவது இது இதுக்கெல்லாம் என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கும், நீங்கள் உண்மையாக அவங்கள நேசிச்சிருப்பீங்க, அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஒருத்தவங்களை புதுசாக வந்து பிடிச்சிருக்கு, உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க வந்து வேறு ஒருத்தவங்களை விரும்புகிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்மள்ட்ட வரீங்க, சரிங்களா? ஆனால் நிறைய பேர் வந்து சூசைடு வரையெல்லாம் போகிறீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வாழ போகிறது ஒரே ஒரு முறை தாங்க, சரிங்களா? மன நிம்மதியோடையும் சந்தோஷமாகவும் வாழுங்க. இந்த வசியத்தை பற்றின கொஞ்சம் புரிதலோடு இருங்க. ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் வாங்குறது இந்த எந்திரம், தாயத்து, மை இதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையான ஒரு விஷயம், சரிங்களா? வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது. பொருளை கொடுத்துட்டு போய் இதை எடுத்து கொடுங்க அதை கொடுங்கன்ட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய மாந்திரிகிட்ட போயிட்டு ஏமாந்து வரீங்க. தயவு செஞ்சு அது உங்களோட விருப்பம். நான் தெளிவான விஷயத்தை நான் சொல்லிட்டேன். மூட நம்பிக்கைகளை தான் நம்புவேன் நீங்களும் சொல்லிகிட்ருக்கீங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்து அத்தனை கிளைண்ட்டு வந்து பேசி பேசி அனுப்புறது எல்லாமே நமக்கு பதப்பதைக்குது. ஏன்னா எக்கச்சக்க இடத்துல நம்பி நம்பி போகிறீங்க. என்ன கேள்வினாலும் இதில் வந்து கேளுங்க, சரிங்களா? அதாவது ஃபோன் எடுக்க முடியாததுக்கு ஒரே ஒரு ரீசன், நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, யார் என்னன்னு கொஞ்சம், ஏன்னா ஒரே பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் இது பண்ண முடியாதுப்பா. ஏன்னா நிறைய பேருக்கு கால் எடுக்க முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரே பேரில் நிறைய பேர் வந்து பேர் இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கால் எடுக்க முடியாதுப்பா. வசியத்தை பற்றின தெளிவான ஒரு புரிதல் இதுதான்ப்பா. அதுதான் சொல்லிட்டேன் இல்லைங்களா? மனம் சம்மந்தப்பட்டது. இந்த மூட நம்பிக்கையான இந்த கறி பிடிச்ச மைய எடுத்து நெத்தியில் வச்சா நடக்கும், இதை எடுத்துகிட்டு போய் அங்கே போடுங்க, அதை எடுத்துகிட்டு போய் இந்த கயிறு எடுத்துகிட்டு போய் இங்கே வைங்க அப்படின்றத அந்த விஷயத்தில் ஏற்றுக்காதீங்க, அது பண்ணாதீங்க. உங்கள் கஷ்டப்பட்ட காசு எல்லாம் வீணடிஞ்சிடும், சரிங்களா? அந்தமாரி விஷயத்துக்கு பதிலாக சித்தர்களுக்குரிய மாந்திரிகம், அது பழங்கால மாந்திரிகர் எல்லாருக்குமே வந்து அது தெரியும், சரிங்களா? அதனால் மன நிம்மதியோடையும் சந்தோஷமாகவும் இருங்க. நல்ல நல்ல வசியத்தை தேர்வு செய்யுங்க. இந்த அதாவது சொன்ன மாரி இந்த கயிறு கட்டினாலும் எந்த வசியமும் வந்து வேலைக்கு ஆகாதுப்பா. கயிறு கட்டினா நடக்கும், இந்த எந்திரத்தை தூக்கிட்டு போய் வைங்க, சம்மந்தமே இல்லாமல் சொல்லுவாங்க. ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாமல் சம்மந்தமே இல்லாமல் இதை போய் அங்கே புதைங்க, இந்த மூலிகையை போய், மூலிகையில் சாரி, இந்த எலுமிச்சை பழத்தை போய் அங்கே போய் புதைங்க, இந்த தகடை போய் இங்கே போய் புதைங்க, அப்படி இப்படி இப்படி இப்படின்ட்டு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் மாந்திரிகம் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த, மூட நம்பிக்கையான விஷயத்த சொல்லி இந்த வசியத்தையே ஏமாற்றிட்டு இருக்காங்க. சரிங்களா? வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டதுப்பா. யாருக்காவது என்ன கேள்வினாலும் கேளுங்க, பதில் சொல்கிறோம். சரிங்களா? வசியம் என்பது மனம் சம்மந்தப்பட்டது. அதாவது இந்த கறி பிடிச்ச மைய நெத்தியில் வச்சா நடக்கும்னு சொல்கிற ஏமாளிங்களை நம்பாதீங்க. ஏன்னா அவங்கள மீறி ஆளுங்கள்ட்ட காசை கொடுத்து ஏமாறுறீங்க. நம்மள்ட்ட அத்தனை பேர் வந்து புலம்புறாங்க, கண் கலங்குறாங்க, ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாகுறாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நூற்றில் சில பேர் நிறைய இடத்துல போயிட்டு வந்துட்டு இந்த வசியத்துக்கு நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துட்டு வந்துட்டு நம்மள்ட்டையும் அவங்களோட மைண்ட் செட்டில் கேள்வி ஒன்று ரெண்டு பேர் கேட்டுக்கிறீங்க. இதுக்கு எப்படி சாமி இதை நம்ம வந்து நம்புறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதாவது நம்பிக்கைக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாதுப்பா. முழு நம்பிக்கையும் திருப்தியும் இருந்தால் மட்டும் பண்ணுங்க. சரிங்களா? முழு நம்பிக்கையும் திருப்தியும் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னாக்கா நீங்கள் புதுசுன்றதுனால நம்ம என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஏற்றுக்கப்படாது. சரிங்களா? அதாவது வசியம்ன்றதை பற்றி நான் தெளிவாக பேசி அனுப்பிடுவேன். எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன் இல்லைங்களா? எல்லா விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதன்படி நீங்கள் வந்து கேள்வி கேட்குற ஆளாக வராதிங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள். தெளிவான முறையில் சிறப்பான முறையில் பண்ணிடலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன், நல்லா மைண்டில் வச்சுங்க. இந்த வசியம் நடக்கிற வரையும் முழு நம்பிக்கையோடையும் திருப்தியோடையும் இருங்க. நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு வந்து கைவிட்டுறாதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க ஒன்று ரெண்டு பேர்லாம் வசியம் பண்ணிவிட்டு ஆயிரம் கேள்வி ஒவ்வொரு நாளைக்கும் வந்து கன்ஃபார்மாக நடக்கிறதுக்காக தான் பண்ணுறது. அதாவது என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்களே ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. முழு நம்பிக்கையோடு கன்ஃபார்மாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வசியம்ன்றது பலிக்கக்கூடியது தான்ப்பா. சரிங்களா? ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நிலச்சிருக்கிட்டு இருக்க ஒரு நோக்கம் மட்டும்தான். இதுலேருந்து ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அதாவது தெளிவாக அந்த லைவில் சொல்கிறேன். பூஜை பொருட்கள் தட்சணை என்னென்னு தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா வசியத்துக்காக வேண்டிய பூஜை பொருட்கள், வசியத்துக்காக வேண்டிய பூஜை பொருட்கள் சில விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? வசியத்துக்காக வேண்டிய பூஜை பொருட்கள் வந்து எட்டாயிரம் ரூபா வரும்ப்பா. மேலே உள்ளது வந்து குரு தட்சணை. அதனால் சில இடத்துல வந்து ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க, ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சாமி நீங்கள் ஏன் பன்னெண்டாயிரம் ரூபா சொல்கிறீங்க அப்படின்னாக்கா தெளிவான விளக்கத்தை சொல்கிறேன்ப்பா. பொருட்களுக்கு வந்து எட்டாயிரம் ரூபா வரும். பூஜை முடிச்சுட்டு நம்ம வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பிடுவோம்ப்பா. சரிங்களா? ஒன்று ரெண்டு பேருக்கு அனுப்ப முடியாமல் இருக்கும். ஏன்னாக்கா சில பூஜைகள் வந்து சுடுகாட்டில் நடக்கிற மாரி இருக்கும். அதனால் அந்த இடத்துல எடுக்க முடியாது. சரிங்களா? எல்லா உண்மையும் தெளிவான முறையில் சொல்லிடுறேன்ப்பா.
ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. வசியத்துக்காக நிறைய பேர் வந்து இந்த பொண்ணுக்காக நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன், அந்த மாரி பண்ணிப்பேன், இந்த மாரி பண்ணிப்பேன்னு ரொம்ப இது பண்ணாதீங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் வந்து ஒர்த்தாக நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் வழின்றது இருக்குது. சரிங்களா? எல்லாத்துக்குமே வழின்றது இருக்குது வாழ்க்கையில். மனித பிறவியே ஒரு அதிசயமான பிறவி. ரொம்ப சந்தோஷமாக மன நிம்மதியோடு இருங்க. அதுக்காக இவங்க இல்லைனா நான் போயிடுவேன், அவங்க இல்லைனா போயிடுவேன்ற அளவுக்கு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க மன நிம்மதியோடு வாழுங்க. சரிங்களா? வசியத்தை பற்றின வேறு ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேளுங்க. தேவதை வசியம் பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தேவதை வசியத்துக்கு வந்து சிலர் வந்து தேவதை நேரில் காட்சியளிப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக காட்சியளிக்கும் முறை இருக்குது. அதுக்கு சில உருவுகள் இருக்குதுப்பா. நூற்றி எட்டு உருகள் இருக்குது. பழங்கால தேவதை வசிய முறை இருக்குது. அதுக்கு வந்து பழங்கால ஓலைச்சுவடி மந்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா கொஞ்சம் வந்து சிறப்பான முறையில் இருக்கும். ஏன்னா நீங்கள் சிலர் வந்து நீங்கள் வீட்டிலே பண்ணி பார்க்குறேன்னு சொல்கிறீங்க. அது வந்து முறைப்படி பண்ணாதான்ப்பா நல்லாயிருக்கும். சரிங்களா? அதாவது இன்னொரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. என்ன விஷயம்னாக்கா, வயது வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்கிறவங்கள வசியம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது கட்டாயமாக பண்ணலாம்ப்பா. வசியம்ன்றது அதான் மனம் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா? அதனால் யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச நபரை மட்டும் பண்ணுங்கள். தவறான நோக்கத்திற்கு யாரையும் பண்ணாதீங்க. வசியம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பலிக்கக்கூடியது. உங்களுக்கு பிடிச்ச நபர்னால் அது உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதனால் யார் குடும்பத்தையும் கெடுக்காமல் என்ன விஷயம்னாலும் மாந்திரிகத்தில் வந்து வழின்றது இருக்குதுப்பா. சரிங்களா? ஆன்மீகத்தை பற்றி புரியாத நபர்கள் மட்டுமே வந்து இந்த மாந்திரிகத்தை, இந்த காவி வேட்டி கட்டினவங்களாம் வந்து சாமியாருன்ட்டு சுற்றிட்டு நிற்கிறாங்க. அந்த மாதிரி இதே கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் புரியாத நபர்கள் கமெண்டு நல்லா பண்ணுறவங்களுக்கும் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. கன்ஃபார்மாக போடுங்க. அது உங்களோட மனநிலை. சரிங்களா? அதாவது பைசா பைசான்றவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன் இருப்பேன். ஏன்னா இந்த குபேர வசியம் வந்து ரொம்ப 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 வந்து பிரமாதமான வசியம். ஏன்னா குபேர வசியத்தை பற்றி நான் இந்த வீடியோவில் நான் இதுவரையும் போடலைன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து வர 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 நான் வந்து காலங்களில் குபேர வசியத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் இருக்குது, போட்டுடலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் வந்து மெயினான விஷயம் கொஞ்சம் நல்லா கேட்டுக்குங்க. நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க. நேரில் வந்து பார்க்கணும் சுவாமி, எனக்கு என் குறைகளை நேரில் வந்து சொல்லணும்.
அது அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் சிலர் வந்து நேரில் பார்த்தா தான் கொஞ்சம் ஆசை, நேரில் பார்த்தா தான் கொஞ்சம் நிறையா சொல்லணும் அப்படி இப்படின்றீங்க. அதுக்கான ரீசன் வந்து நீங்கள் நிறைய இடத்துல ஏமாந்ததுனால நேரில் வந்து கொஞ்சம் கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கணும் உங்கள் மனநிலைக்கு தோணுது. அது தப்பு இல்லை. அது உங்களோட மனநிலை எல்லா இடத்துலையும் வந்து பட்ட ரீசன் நான் சொல்லிடுறேன். ஏன்னா எக்கச்சக்க பேர் வெளி வெளி ஊர்லேருந்து கால் பண்ணுறதுனால நேரில் பார்க்க நிறையா இருக்குது. சரிங்களா? நம்ம வெளியில் மொத்தமாக புக்கிங். சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம வந்து நேரில் சந்திக்க முடியாமல் இருக்குது. சரிங்களா? அதனால் யாரும் கவலை கொள்ள வேண்டாம். இன்னும் வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு சில சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் கேளுங்க. திருப்திகரமான விளக்கத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். வசியத்தை பற்றி, இந்த காம்போ வசியத்தை பற்றி, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாரி வசியத்தை பற்றியும் பண்ணிடலாம். ஏன்னா இன்னும் சிலர் வந்து இந்த ரொம்ப வந்து குழந்தைங்க, இந்த பன்னெண்டு வயசு பொண்ணு, பதிமூணு வயசு பொண்ணுலாம் வசியம் பண்ணுறதுக்கு வரீங்க. அதெல்லாம் தேவையில்லாத பதிவு. அந்தமாரி விஷயத்துக்கு நான் வந்து இது பண்ணுறது கிடையாது. உங்களோட பொண்ணு, என்னோட சொந்தக்கார பொண்ணு, எனக்கு பொண்ணு மாதிரி என் தங்கச்சி பேசாமல் இருக்காங்க அப்படின்னாக்கா வசியம் பண்ணிடலாம். அவங்கள வந்து தப்பான கண்ணோட்டத்தில் வசியம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வரீங்க. ஆனால் வசியம் பண்ணால் நீங்கள் சொல்கிறது மட்டும் கேட்பாங்க, எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் அந்தமாரி விஷயத்துக்கு அவங்கள யூஸ் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். சரிங்களா? அதாவது இந்த வசியத்தை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இன்னும் சிலருக்கு வந்து இந்த சின்ன பசங்க வந்து இந்த நாற்பது வயசு உறவுகளை, ஐம்பது வயசு உறவுகளை வசியம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இருக்கீங்க. அது கன்ஃபார்மாக வேலை செய்யும் இப்போ. ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் இந்தமாரி விஷயங்கள் தான் கேட்குறீங்க. வயது முதிர்ந்தவங்களை வந்து வசியம் பண்ணலாமா, இல்லை வயசு வந்து மேலே கீழே இருக்குது அந்த பெண்ணை வந்து வசியம் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. கன்ஃபார்மாக வந்து வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது என்னும் போது உருவம் அதுக்கு வந்து வேலை இல்லைப்பா. அது வந்து யார் யாரை வேணாலும் வந்து வசியம் பண்ணலாம் கன்ஃபார்மாக. அதுக்குன்னு நீங்கள் வந்து சினிமா நடிகரை வசியம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தடவையாவது பழகி இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை வந்து வசியம் பண்ணிடலாம். தெரியாத நபர்களை வசியம் பண்ண முடியாதுப்பா. சரிங்களா? அதுக்கான தெளிவான விளக்கத்தை நான் கொடுத்துட்டேன். வசியத்தில் வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கன்ஃபார்மாக கேளுங்க. அதுக்கான தெளிவான விளக்கத்தையும் நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? கால் பண்ண வேண்டிய நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பது பன்னெண்டு ஜீரோ ஜீரோ பதினாறுப்பா. வாட்ஸ்அப்பில் வந்து, ஏன்னா கால் நிறைய பேருக்கு எடுக்க முடியல, அதனால கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா ஒவ்வொரு ஆளாக வந்து நம்ம என்னென்ன பிரச்சனையை வந்து பதில் அனுப்பிடுவோம். ஒன்று ரெண்டு பேருக்கு வந்து விட்டு போயிருக்கிறதுனால நம்ம சீடர்கள் தான் எடுத்து பார்ப்பாங்க. வசியத்தில் வந்து வேறு என்னென்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க. ஏன்னா புது நபர்கள் நம்மள்கிட்ட வந்து கொஞ்ச நாள் வந்து இடையில வந்து வீடியோ போடாததுனால பழைய வந்து பார்வையாளர் வந்துரும்ப்பா. அதனால் கவலை இல்லாமல் மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருங்க. என்கிட்ட வரவங்க இன்னொரு விஷயம் நல்லா சொல்லிக்கிறேன், கேட்டுங்க. என்ன விஷயம்னாக்கா, உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்றதை டீட்டெயிலாக வந்து கால் எடுக்க முடியல அப்படின்னாக்கா வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிடுங்க. சரிங்களா? என்ன விதமான சரி, இல்லை உடலுறவுக்கு மோகினியை வந்து வசியம் பண்ணணும்னாலும் சரி, கன்ஃபார்மாக வந்து பண்ணிடலாங்க. இன்னொரு பேருக்கு வந்து இந்த மொபைல் வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க நம்பரை, அவங்கள வந்து வசியம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பிளாக் பண்ணவங்களையும் அன்பிளாக் பண்ண வைக்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து மனம் மாற்றம் தான்ப்பா இது. டோட்டலாக மாற்றி அமைச்சிடலாம். மனமாற்றம் ரொம்ப வந்து பிரமாதமாக ஏற்படும். உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு பிளாக் பண்ணிட்டு வேற ஒருத்தவங்க கூட பேசினாலும் சரி, இல்லை உங்களை பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாலும் சரி, டோட்டலாக மாற்றி அமைச்சு அவங்கள அன்பிளாக் பண்ணி அவங்களே கால் பண்ணுற மாரி பண்ணிடலாம். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும்ப்பா. இதை வந்து அந்த அளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்ட நபருக்கு வந்து நம்மள்கிட்ட வந்து பயனடைஞ்சவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும். சரிங்களா? புதுசாக வரவங்களுக்கு இது நான் சொல்கிறேன். அதனால் இவங்க இல்லை அவங்க இல்லைன்ட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. திருப்பியும் சொல்கிறோம், வாழப்போகிறது ஒரே ஒரு வாழ்க்கை, மன நிம்மதியோடையும் சந்தோஷமாக வாழுங்க. சரிங்களா? ஆன்மீக பயணத்தை கொண்டாடுங்க. வசியத்துக்கு வந்து காம வசியமாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னாலும் சரி, பிரமாதமாக வசியம் பண்ணிடலாம். ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும். ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் பேர் மட்டும் இருந்தால் போதும்ப்பா. சரிங்களா? பேர் இருந்தாலே வந்து வசியம் பண்ணிடலாம். அதனால் வந்து ஃபோட்டோவில் சாமி எதுவும் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா, பேர் அப்பா அம்மா பேர் இருந்தாலே போதும், வசியம் பண்ணிடலாம். வசியம்ன்றதை தவிர்த்து இந்த இவங்க வந்து இது தராங்க சாமி, இந்த கயிறு தராங்க, இது தராங்க, இந்த தகடு தராங்க, அதெல்லாம் வந்து வாங்கலாம் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் மூட நம்பிக்கையான விஷயம். நிறையா சாமியார்கிட்ட போயிட்டு ஏமாந்து வரீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. அது வந்து மூட நம்பிக்கையான விஷயம். நல்லா யோசித்து பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள். அந்த வசியம்ன்றதை பண்ணி தந்துட்டு இந்த கயிறு இந்த தாயத்தை கொடுங்க, அதை புதைங்க இதை புதைங்க அப்படி இப்படின்ட்டு மாட்டுறதுல நம்பிடாதீங்க. அது மூட நம்பிக்கை, தயவு செஞ்சு சொல்கிறேன். எங்கேயாவது கறி பிடிச்ச மையம் நெத்தியில் எடுத்து வச்சா வேலை செய்யுமான்னு நல்லா யோசிச்சுங்க. சரிங்களா? மாந்திரிகத்தை எல்லாரும் தவறாக வந்து கண்ணா பின்னான்னு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஒரு ஆள் வந்து நான் இந்த மையை வச்சு நான் வந்து வேலை செய்ய வச்சிருவேன்றாலும் என்கிட்ட காமிங்க, அவங்களுக்கும் உண்டான விளக்கத்தை நான் சொல்கிறேன். இது வந்து போட்டி இல்லைப்பா, உண்மை எல்லாருக்கும் போய் சேரணுன்ற நோக்கம் மட்டும்தான். புரியுதுங்களா? அதனால் இந்த காவி வேட்டி கட்டிட்டா சாமியாருன்னு யாரும் வந்து இது பண்ண வேண்டாம். அவங்கள்ட்ட போயிட்டு அப்படி தான் எல்லோரும் இருக்காங்க. சரிங்களா? அதனால் எல்லார்ட்டையும் வந்து இது பண்ணாதீங்க. வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது, இவங்க மூட நம்பிக்கைகளை சம்மந்தப்பட்டது கிடையாது. இவங்க பண்ணுற மாதிரி நல்லா இருக்கிற ஒருத்தனை பரிகாரம் பண்ணுன்ட்டு நல்லா இருக்கிற ஒருத்தவனை அடி மட்டத்தில் அவன் மனசையே குடஞ்சி நெகட்டிவ் தாட்ஸாக அவன் மைண்டில் போட்டுட்டு அவனை வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த நல்லா பண்ணுற மாந்திரிகரையும் வந்து சந்தேகமாக எல்லோரும் பார்க்குறாங்க. சரிங்களா? அதுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரிங்களா? கொஞ்சம் நல்லா உங்க அதுக்கான விளக்கத்தை தெளிவான முறையில் எதனால் இப்படி இருக்குது, என்ன பிரச்சனை, என்ன பண்ணலான்றதையும் சொல்லிடுறேன். அதுக்காக வசியத்துக்கு எவ்வளோன்றதையும் சொல்லிடுறேன்ப்பா, தெளிவாக சொல்லிடுறேன். மேலே உள்ளது குரு தட்சிணப்பா. வேறு என்ன கேள்வினாலும் சரி, என்ன கேள்வினாலும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் சொல்கிறேன், என்ன கேள்வி கேட்கணுன்னாலும் சரி, உங்களுக்கு பிரச்சனையை பற்றி, வாழ்க்கையை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, மாந்திரிகத்தை பற்றி, உங்கள் பிரச்சனை வாழ்க்கை என்ன பண்ணணும், உங்களுக்கு மாந்திரிகம் பண்ணணுன்னாலும் சரி, வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. எங்கே இருந்தாலும் சரி, சிறப்பான முறையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி மாற்றி அமைச்சிடலாம். இரநூறு பர்சன்ட் வேலை செய்யும். நன்றிப்பா. வாழ்க வளமுடன். மன நிம்மதியோடையும் பாசிட்டிவாக சந்தோஷமாக இருங்க. அறுபத்தி மூணு எண்பது பன்னெண்டு பன்னெண்டு ஜீரோ ஜீரோ பதினாறு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் என்ன பிரச்சனைன்னு பேசி அனுப்புங்க. நல்லதுப்பா.